ஸ்லீப்பர் செல்ஸ் தான். சாயம் வெளுத்து விட்டது அப்படின்னு சொன்னது காரணமே அதான். அவங்க ஒரு ஸ்லீப்பர் செல்லாக இருந்தாங்க. இப்போ ஸ்கூல் ஒரு ஸ்கூலில் எடுத்துகிட்டு அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். அந்த ப்ராஜெக்ட்டில் யார் சிறப்பாக செயல்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து மார்க்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதே தான் டிஎம்கே இங்கே பண்ணுது, அவங்களுக்கான ஒரு அஜெண்டா. ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்காங்க. அவங்கள யார் ஒர்க் பண்ணுறாங்களோ விஜய் அண்ணாவுக்கு கொடுத்துருக்க அந்த பர்சன்டேஜும் இப்போ கரண்ட்டில் இருக்க முதல்வரோட அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஏழு பர்சன்டேஜ் தான். அந்த ஏழு பர்சன்டேஜ் இன்னும் ஒரு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஆண்டு காலம் இருக்குது. ஒன்றா விஜய் அண்ணா நடைப்பயணம் ஸ்டார்ட் பண்ணல, இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முடியல. அந்த ஏழு கண்டிப்பாக இந்த முப்பதெல்லாம் இல்லை, முப்பது முப்பத்தஞ்சை தாண்டி கூட மற்ற மாவட்டங்களை கம்பேர் பண்ணையில் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பக்கம் ஏடிஎம்கே எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது, இன்றைக்கி எந்த லெவலில் இருக்காங்கங்கிறதும் நல்லாவே எனக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த அவங்களோட கம்பேரிசன் தேவையில்லாதது ஒன்றா தான் நான் பார்க்குறேன். தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி ஆறு தேர்தல் வந்து வெற்றியை நோக்கி தான் பயணம் இருக்கும். ஸோ அதில் வந்து நிறைய பேர் நிறையா விஷயங்களை சொன்னாலும் எடுத்தோன்னே முதல் தேர்தலில் எப்படி வர முடியும் அப்படி இப்படின்னு சொன்னாலும் மக்கள் இன்றைக்கி மாற்றத்தை விரும்புகிறாங்க. க்ரோத் அப்படின்னு சொல்லி பார்த்தா டெவலப்மெண்ட்டை தாண்டி இன்றைக்கி பிரச்சனைகளோட க்ரோத் வந்து அந்த பக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது எல்லாமே டிஎம்கே பீரியடுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
இந்த ஃபோர் இயர்ஸில்.
கொலைகளாகட்டும் இந்த ஃபோர் இயர்ஸில் மாதத்துக்கு ரெண்டு கொலை நடக்குது. அதுவும் குறிப்பாக அங்கே இருக்கிற விவசாயிகள் கொ நிறைய கொல்லப்படுறாங்க. தனியாக இருக்கிற நபர்கள் ரோட்டில் யாரும் நடந்து போக முடியல.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு அருண் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கும்.
ஓகே, இப்போ உங்க மாவட்டம் கோவை மாவட்டத்திலேருந்து தான் வைஷ்ணவி அவர்கள் வந்து வெளியில வந்திருக்காங்க. இப்போ அவங்க வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகவினுடைய மற்றொரு வடிவமா வடிவமாக தான் தவெகவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ அவங்களுடைய ஆரம்ப காலம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே அவங்களோட ஃபேமிலிங்கிறது டிஎம்கே ரிலேட்டபிளான ஃபேமிலி தான். சோஷியல் மீடியாவில் எந்த அளவுக்கு அவங்க பிரபலமாக இருக்காங்க அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ அவங்க வெளியில் வந்திருக்கிறது அவங்க வந்து பாஜகவினுடைய மற்றொரு வடிவம் தவெக அப்படின்னு சொல்கிறது அப்படிங்கிறது செய்தி வாயிலாக நாங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பக்கத்துல இருந்து பார்த்துருப்பீங்க அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ அவங்க வெளியில் வந்ததுக்கு என்ன காரணம்? இல்லை வெளியில் வர்றதுக்கு ஏதாவது அழுத்தம் இருந்ததா? இல்லை கட்சிக்குள்ளே சரியான மரியாதை இல்லையா? எப்படி பிரதர்?
இப்போ வைஷ்ணவி அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாயம் வெளுத்து போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி தவெகவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி உறுப்பினர்களுக்கு மேலே ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நிறைய ஸ்லீப்பர் செல்ஸ் இருப்பாங்க. அதில் ஒரு ஸ்லீப்பர் செல்ஸ் தான் வைஷ்ணவி அவர்களும். அவங்க கவுண்டம்பாளையத்தில் ஒரு நல்ல பெரிய ஃபேமிலி தான், டிஎம்கேல நல்ல வசதியான ஃபேமிலி தான்.
பெரிய ஃபேமிலினா வசதியான ஃபேமிலியா?
அவங்களும் ஒரு லா ஸ்டூடெண்ட் தான். அது போக அவங்க ஒரு ட்ரஸ்ட்டும் ரன் பண்ணுறாங்க, பட்டர்ஃப்ளை ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு. அந்த ட்ரஸ்ட்டோட இவங்க இவங்க வைஷ்ணவியோட பர்சனல் லைஃப் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த ரீல்ஸ் மோகம், நீங்கள் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியா பப்ளிசிட்டி வந்து ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு ஆள். ப்ளஸ் அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாருமே பக்கா டிஎம்கே தான், பரம்பரையாகவே டிஎம்கே தான். அவ்வளோ கிட்டத்தட்ட அவங்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க, ப பதினேழு வருஷம் பதினெட்டு வருஷமாக அவங்க டிஎம்கேல இருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸ்னால புரிய வைக்க முடியாத ஒரு விஷயத்தை இங்கே தாவேக்காலேருந்து போன பதினேழாவது நாள் அவங்க டிஎம்கே பற்றி புரிஞ்சுக்கிட்டு தான் தான் நம்ம எடுத்துக்கிற முடியுது. ஸோ அவங்க எதுக்காக தாவேக்கால இணைஞ்சாங்க அப்படின்னா, மக்களுக்கு நல்லா செய்யணும், அதுக்கு ஒரு மாற்று கட்சியாக இருக்கிறது விஜயண்ணா, விஜயண்ணாவால் மட்டும்தான் இங்கே ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால மட்டும்தான் தாவேக்கால வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ தாவேக்கால வராங்கனாலே நம்ம தவெக யாரை பிரதானமாக எதுக்குறாங்க அப்படின்னா, மாநில இங்கே இருக்க டிஎம்கேவும் மத்தியில் இருக்க பாஜக வந்து ரெண்டு பேர்த்தையும் தான் எதிர்க்கிறாங்க. ஸோ அப்படியே டிஎம்கேவை எதிர்த்து உள்ளே வந்த ஒரு ஆள் திருப்பி வெளியே போன பதினேழாவது நாளில் திருப்பி டிஎம்கேலே போய் சேர்றது வந்து அதுலேயே நமக்கு தெரியுது அவங்களோட சாயம் வெளுத்து போச்சு அப்படிங்கிறது. அதனால் அவங்க அவங்க முக்கியமாக ஒரு வைக்கிற குற்றச்சாட்டு நீங்கள் சொன்ன ஒரு விஷயம், பிஜேபியோட ஒரு திரையாக இருக்குது தவெக அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து முழுக்க முழுக்க ஏற்புடையதாகவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டங்களில் பார்க்கல என்னதான் நாங்கள் முழு மூச்சோட முழு பலத்தோட பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுக சொல்லிக்கிட்டாலும், திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இங்கே பாஜக வளர்ந்துருக்கு. இதை வந்து எல்லாருமே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அவங்க என்ன வேணால் இல்லைன்னு சொல்லிக்கலாம், ஆனால் அதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கி கொங்கு பெல்ட்டில் டிஎம்கே கொஞ்சம் ஓட்ஸ் வாங்கியிருந்தாலும் அது பாஜகவோட எதிர்ப்பாக தான் வந்துச்சு இல்லையா. அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷன்ஸில் பி பிஜேபி ஓட்டு அதிகமாக வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அது வந்து டிஎம்கேவோடைய ஆட்சி சரியில்லாததுனால மட்டும்தாலேயே பாஜக பாஜகவை விரும்பின ஓட்டுகள் கிடையாது. ஸோ டிஎம்கே காப்ப டிஎம்கேவோட ஆட்சி சரியில்லை அப்படிங்கிறனால தான் அவங்க அங்கே பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சு. இதுதான் முக்கியமான காரணம். ஏடிஎம்கே அலையன்ஸில் இருக்கையில் கூட பிஜேபி அவங்க அலையன்ஸில் இருந்தாங்க. அப்போ கூட வந்து அவ்வளோ ஒரு வளர்ச்சி பிஜேபிக்கு இல்லை. ஸோ இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே பிஜேபி வளருவதற்கான அனைத்து வழிமுறைகளையும் எல்லா கேட்ஸையுமே டிஎம்கே ஓப்பனில் தான் வச்சுருக்காங்க. நம்ம ஆர்எஸ்எஸோட பேரணி எடுத்துக்கலாம், அண்ணாமலை அவர்களுடைய அந்த பாத யாத்திரை எடுத்துக்கலாம். ஸோ ஏடிஎம்கேல இருக்கையில் அந்த வேல் யாத்திரைன்னு சொல்லிட்டு ஒரு பண்ணாப்பில் வேல்முருகன் பண்ணாப்பில் ஸ்டார்ட் பண்ணுவாப்பில், வீட்டிலே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இத்தனைக்கு கூட்டணியில் இருந்தாங்க, அந்த யாத்திரை நடக்கவே இல்லை. பட் அண்ணாமலை எல்லா இடத்துலையும் போனார். ஸோ எல்லா கேட்ஸையும் ஓப்பனில் தான் வச்சுருந்தாங்க. பி பிஜேபியை டிஎம்கே எப்போ எதிர்த்து எதிர்த்தது அப்படின்னா வலுவாக எதிர்த்தது அவங்க எதிர்கட்சியாக இருக்கையில் மட்டும்தான். ஆளுங்கட்சியாக ஆனதுக்கப்புறம் ஒரு இடத்துலையும் எதிர்க்கல. ஸோ இதை வந்து அவங்களால இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் டிஎம்கேவை எதிர்த்தாலும் அவருங்க மேலே பிஜேபியோட சாயத்தை பூசுறது ஒரு ஒரு விஷயமா இருக்குது.
இந்த இடத்துல என்னோட ஒரு கேள்வி, கேள்வின்னு கூட இல்லை, ஒரு சந்தேகம். இப்போ ஆளும் கட்சியா திமுக வந்து இருக்கு. ஒருத்தவங்க வந்து ஒரு பேரணி வந்து கேட்குறாங்க, ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரியான நடைப்பயணம் வந்து கேட்குறாங்க. அது வந்து பாஜக அண்ணாமலையா இருக்கட்டும், இல்லை வேற யாரா வேணாலும் இருக்கட்டுமே, கொடுக்கறது இந்த விஷயம் நடக்கிறதுனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து நினைச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ஒரு அரசினுடைய ஒரு காவல்துறையினுடைய கடமை தானே. அதுல தடுக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது?
இல்லை, உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கொள்கை ரீதியான ஒரு விஷயங்களை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க.
என்னதான் கோர்ட்டோட ஆர்டரே இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கெல்லாம் வந்து ஏடிஎம்கே ஜெயலலிதா அம்மா பீரியடில் இருக்கையில் அவங்க அனுமதி கொடுக்கல. இது கொள்கை ரீதியான ஒரு விஷயம் அப்படிங்கிறனால அவங்க அனு அனுமதி பண்ணல. ஸோ அப்படி இருக்கிறப்போ இவங்க எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான அனுமதி தான். அதே விஷயங்கள்ல இன்றைக்கி தவெக விஜய் அவர்கள் நிறைய பர்மிஷன் மறுக்கப்பட்டது இல்லையா? இந்த மாநாடு நடத்துறது எல்லாமே அவங்களுக்கு மறுக்கப்பட்ட அந்த பர்மிஷன் பிஜேபிக்கு மறுக்கப்படுறதில்லை. ஸோ இவங்க மறைமுகமான பிஜேபி கூட்டணியில் டிஎம்கே இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே, இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து வைஷ்ணவி அவர்கள் அப்போ டிவிகேக்குள்ள ஒரு ஸ்பை மாதிரி தான் வந்துட்டு போயிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதுல்ல, அதை எப்படி பார்க்கறது?
இல்லை, அதுதான் அவங்க நான் தான் சொன்னேன், அது வந்து ஸ்லீப்பர் செல்ஸ் தான். சாயம் வெளுத்து விட்டது அப்படின்னு சொன்னது காரணமே அதான். அவங்க ஒரு ஸ்லீப்பர் செல்லாக இருந்தாங்க. ஒரு இப்போ ஸ்கூல் ஒரு ஸ்கூலில் எடுத்துகிட்டு அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். அந்த ப்ராஜெக்ட்டில் யார் சிறப்பாக செயல்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து மார்க்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதே தான் டிஎம்கே இங்கே பண்ணுது, அவங்களுக்கான ஒரு அஜெண்டா. ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்காங்க. அவங்கள யார் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க பெஸ்ட்டாக செஞ்சு முடிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கூல்ஸில் மார்க்ஸ் கொடுப்பாங்க, இங்கே போஸ்டிங் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இப்போ இவங்க வெளியே போனதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச குழந்தைகள் அணி அந்த மாதிரி போஸ்டிங் ஏதாவது வைஷ்ணவி அவங்களுக்கு கொடுப்பாங்க.
ஓகே, இப்போது இந்த வருடம் வந்து டென்த் அண்ட் டுவெல்த்தில் பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஜூன் ஃபஸ்ட் வீக் இல்லை ஜூன் மந்தில் வந்து விஜய் அவர்கள் மீட் பண்ணி வழக்கம் போல் அந்த ஒரு மீட்டிங் வந்து நடக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன மாதிரியான மீட்டிங்காக இருக்கும் இந்த ஒரு மீட்டிங் அப்படிங்கிறத வந்து பார்க்குறது.
இந்த மீட்டிங்கை கடந்த வருஷங்களை விட இந்த தடவை தவெகவோட அந்த விருது வழங்கும் விழா, மாணவர் குறிப்பாக மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா வந்து யாரும் எதிர்பார்க்காத அளவு தான் இருக்க போகுது. சும்மா விஜயனா ஸ்டைலே சொல்லணும்னா மாசா கெத்தா அப்படிங்கிற ஒரு பார்வையில் தான் எல்லாருமே பார்க்க போகிறாங்க. இன்னொன்று, இது வெறும் விருது வழங்கும் விழாவாக மட்டும் இருக்காது. ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு தேவையான ஒரு விஷயம். அதான் மாணவர்கள் மனதிலிருந்து விதைச்சிட்டு இருக்கிறது இது. அது இந்த ப்ளஸ் டூ முடிச்சிருக்கீங்க இவங்க எல்லாமே முதல் தர தலைமுறை வாக்காளர்கள். ஸோ அவங்களோட ஓட்ஸை தாண்டி அவங்களும் அரசியல் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மேடை அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப்பாக இருக்கும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே பா பாலிடிக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மேடையாகவும் இருக்கும். இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள்லாம் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் அங்கே அந்த மேடையில் நடக்கும்.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு தவெகவினுடைய அடுத்த ஸ்டெப்பு என்ன மாதிரியான விஷயங்களை நோக்கி போகும் பிரதர்? ஏன்னா இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு சின்னம் மாதிரியான விஷயங்கள், என்ன சின்னத்தை அணுகலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல விஜய் அவர்கள் ஆலோசிச்சுட்டு வர்றதாகவும் மீட்டிங் போட்டுட்டு வர்றதாகவும் வந்து சில தகவல்கள்லாம் வந்து நம்ம கேள்விப்பட முடியுது. அதுக்கப்புறம் வந்து சுற்றுப்பயணம் இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து அடுத்து என்ன கட்டத்தை நோக்கி போகும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த தவெகவினுடைய அடுத்த கட்ட ஸ்டெப் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்?
தவெகவுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பார்த்திங்கன்னா இன்னும் பூத் கமிட்டி வந்து அவங்க ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணல. ஸோ இன்னும் நாலு மண்டலங்கள் இருக்குது, அதை பண்ணணும். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஜூன் எண்டுக்குள்ளே விஜய் அவர்களுடைய நடைப்பயணம் அந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதையும் இந்த இந்த ரெண்டு விஷயத்துலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. சொன்ன மாதிரி சின்னம், ஒரு அரசியல் கட்சிக்கு சின்னம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ஒரு பொது சின்னத்தை வாங்கி அதை மக்கள் மனசில் எலெக்ஷன் முடியறதுக்குள்ளே பதிவு செய்யணும். ஸோ அப்போ தான் அவங்களுக்கு என்னதான் விஜய் அண்ணாவாக இருந்தாலும் தவெக பிரபலமாக இருந்தாலும் அந்த சின்னத்தை பதிவு செய்யப்படுறதுல மனசில் பதிவு செய்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு அது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். ஸோ அது நிறையா ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கான நிர்வாகிகள் வந்து நிறைய ஃபீல்டு ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கான முன்னெடுப்புகள் எல்லாத்தையுமே இனி இனி போகிற காரங்கள் அதான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஜூன்லேருந்தே அவங்க ஸ்டார்ட் பண்ணி ஜூன் பாதியிலேருந்தே இந்த விஷயங்கள்லாம் ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓகே, இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று காட்டுறேன். அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து பகிர்ந்துக்கங்க. அதில் இருக்கிற விஷயங்களை நான் ஃபஸ்ட்டு படித்து காட்டிடுறேன். தமிழகத்தின் அடுத்த முதல்வராக யார் வர வேண்டும்? இதில் வந்து சீமானை வந்து ஏழு பர்சன்டேஜ் வந்து ஓட்டு வாங்கியிருக்கார். அண்ணாமலை வந்து பதினாலு பர்சன்டேஜ் வந்து ஓட்டு வாங்கியிருக்கார். விஜய் அவர்கள் இருபத்தி ஒரு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. எடப்பாடி அவர்கள் முப்பது பர்சன்டேஜ் வந்து ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதில் அதிக ஓட்டு வாங்கினது அப்படிங்கிறது வந்து எடப்பாடி அவர்கள் தான். இதை அப்படியே பாருங்களேன். அது யார் எடுத்திருக்கா என்ன அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது யாரோட சர்வேங்கிறதுக்காக நான் அதை சொல்ல வரேன், பார்த்துங்க.
இவர் ஒரு ப்ரோ பிஜேபி, எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியுமே.
என்ன எடுத்தோன்னே எப்படி சொல்லிட்டீங்க? இல்லை, அது சுத்தி அதாவது சர்வே அது இருந்தாலும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம் அதுவும் தெரிஞ்ச விஷயந்தான்.
இவருடைய அப்பாவனுடைய இறப்புக்கு thirumavalavan அவர்கள், முதல்வர் அவர்கள், ரஜினி அவர்கள் எல்லாருமே வந்துட்டு போயிருக்காங்க. பட் இவருடைய சர்வே அப்படிங்கிறது முக்கியமான ஒரு சர்வேவாக தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ இதில் வந்து அதிகம் பர்சன்டேஜ் வாங்கினவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். எப்படி பார்க்குறீங்க?
அது அவருடைய தனிப்பட்ட சர்வே. இப்போ கொங்கு பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்போ பொதுவாக ஒரு விஷயம் ஏடிஎம்கே தான் அங்கே ஸ்ட்ராங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. ஆனால் அதை உடச்சி தான் டிஎம்கே வந்தாங்க. இது முழுக்க முழுக்க காரணம் பிஜேபியோட அலையன்ஸ்னால மட்டும்தான் அங்கே ஏடிஎம்கே ஃபுல்லாக போச்சு. இப்போவும் அதே பிஜேபியோட அலையன்ஸில் தான் ஏடிஎம்கே உட்கார்றாங்க. ஸோ அந்த பழைய ஏடிஎம்கேவோட அந்த ஓட்டிங் வந்து அங்கே கம்பல்சரி இருக்காது. ஸோ இது அவர் அவங்க எப்படி அந்த ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருப்பாங்கன்னு தெரியல. ஸோ த தமிழ்நாடு இளைஞர் கட்சி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக நாங்கள் கொங்கு பெல்ட்டில் வேலை செஞ்சுருக்கோம். ஸோ நிறைய ரெண்டு எம்பி எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதை தாண்டியும் நம்ம ஸ்டேட் எலெக்ஷனும் ஃபேஸ் பண்ணியிருக்கு. இது போக எங்கள் நிர்வாகிகளும் நிறையா சர்வே எடுத்திருக்காங்க. அது கரெக்டான டைமில் வரும். ஸோ அந்த சர்வேல பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதில் கூட விஜய் அண்ணாவோட விஜய் அண்ணாவுக்கு கொடுத்துருக்க அந்த பர்சன்டேஜும் இப்போ கரண்ட்டில் இருக்க முதல்வரோட அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஏழு பர்சன்டேஜ் தான். அந்த ஏழு பர்சன்டேஜ் இன்னும் ஒரு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஆண்டு காலம் இருக்குது. ஒன்றா விஜய் அண்ணா நடைப்பயணம் ஸ்டார்ட் பண்ணல, இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முடியல. அந்த ஏழு கண்டிப்பாக இந்த முப்பதெல்லாம் இல்லை, முப்பது முப்பத்தஞ்சை தாண்டி கூட
இல்லை, இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு இருபத்தி எட்டு, விஜய் அவர்களுக்கு இருபத்தி ஒன்று, ஏழு பர்சன்டேஜ்னு சொல்கிறீங்க. பட் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒம்பது பர்சன்டேஜ் இருக்கு.
இன்றைக்கி ஏடிஎம்கேல எதிர்கட்சி ஏடிஎம்கே. ஸோ அந்த எ- எதிர்கட்சி எங்கே இருக்குதுன்னு யாருக்கும் தெரியல. உண்மை அதுதான், யாருக்குமே தெரியல எதிர்கட்சி எங்கே இருக்குன்னே தெரியல. எத்தனையோ விஷயங்கள் எவ்வளவோ இங்கே நடந்தாலும் பெருசாக போராட்டங்கள் அவங்க எதுவுமே எடுத்துக்கல. அது சின்ன சின்னதாக பண்ணாலும் அது பெருசாக வெளியே வரல. அந்த அளவில் தான் ஏடிஎம்கேவோட லெவல் இருக்குது. ஸோ அதனால் அந்த பர்சன்டேஜ் வந்து என்ன என்னை கேட்டால் அது க கம்பேர் பண்ண தேவையில்லைன்னு நான் பர்சனலாக நான் யோசிக்கிறேன். ஏன்னா ஏடி எங்கள் எங்களுக்கு தெரியும் மற்ற மாவட்டங்களை கம்பேர் பண்ணையில் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பக்கம் ஏடிஎம்கே எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது, இன்றைக்கி எந்த லெவலில் இருக்காங்கங்கிறதும் நல்லாவே எனக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த அவங்களோட கம்பேரிசன் தேவையில்லாதது ஒன்றா தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, இப்போ இவருடைய அப்போ அந்த சர்வே அப்படிங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இவருடைய சர்வே அப்படின்னா அவருக்கு இதனால் ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கணும். அதனால் அது அது அவ அவங்களோட ஆதாயத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு டேட்டாவை கொடுத்துருக்காங்கன்னு தான் இது பண்ணணும்.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தாவேக்காவிற்கு எந்த மாதிரியான ஒரு சாதகமான ஒரு தேர்தலாக இருக்கும்?
தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி ஆறு தேர்தல் வந்து வெற்றியை நோக்கி தான் பயணம் இருக்கும். ஸோ அதில் வந்து நிறைய பேர் நிறையா விஷயங்களை சொன்னாலும் எடுத்தோன்னே மொ முதல் தேர்தலில் எப்படி வர முடியும் அப்படி இப்படின்னு சொன்னாலும் மக்கள் இன்றைக்கி மாற்றத்தை விரும்புகிறாங்க. இன்றைக்கி எங்கள் கொங்கு பெல்ட்டில் எடுத்துட்டிங்கனாலே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, சும்மாலாம் இல்லை. உங்களுக்கு க்ரோத் அப்படின்னு சொல்லி பார்த்தா டெவலப்மெண்ட்டை தாண்டி இன்றைக்கி பிரச்சனைகளோட க்ரோத் வந்து அந்த பக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது எல்லாமே டிஎம்கே பீரியடுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
இந்த ஃபோர் இயர்ஸில்.
கொலைகளாகட்டும் இந்த ஃபோர் இயர்ஸில் மாதத்துக்கு ரெண்டு கொலை நடக்குது. அதுவும் குறிப்பாக அங்கே இருக்கிற விவசாயிகள் கொ நிறைய கொல்லப்படுறாங்க. தனியாக இருக்கிற நபர்கள் ரோட்டில் யாரும் நடந்து போக முடியல. ஸோ ஒரு திருட்டை கம்ப்ளைண்ட் பண்ணால் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணவங்க மேலே தாக்குதல் நடக்குது. ஸோ இந்த இதை பிடிக்க முடியாதனால நீங்கள் நியூஸ் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு நரிக்க இந்த இப்போ த தோட்டத்தில் இருக்க வயசான தம்பதிகள் கொலை கொலை வழக்கில் வாண்டடாக ஒரு நரிக்கவர்களை பிடிச்சி அவங்கள பிடிச்சி க கேஸை வா வா நீங்கள் எடுத்துக்கணும்னு சொல்லி அவங்கள டார்ச்சர் பண்ண சம்பவம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. இது மக்களுக்கு தெரிய வருது. ஸோ சோஷியல் மீடியா வந்து எல்லாத்தையுமே நீங்கள் வெளியே கொண்டு வருது, அது மக்களுக்கு தெரிய வருது. அப்போ மக்கள் முழுக்க அதிருப்தி அதிருப்தியில் தான் இருக்காங்க. ஸோ இந்த ஆட்சி நமக்கு வேண்டாம் அப்படின்னு யோசிச்சதுக்கப்புறம் இவங்களுக்கு அடுத்து நமக்கு யார் வரணும் அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக டார்கெட் அடிக்கிறது விஜயண்ணா மட்டும்தான். ஸோ அவர் இன்றைக்கி நிறையா பேரோட மனசில் டைரெக்டாக போய் பதிஞ்சிருக்காரு. நமக்கு இங்கே மாற்றம் வேணும், அந்த மாற்றத்தை கொடுக்கறது விஜயண்ணானால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது நிறைய பேரோட மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. இது வந்து ஆர்டினரி பீப்புளேருந்து சிறுபான்மையர் மொ முதல் கொண்டு அவங்களுக்கும் அதே எண்ணங்கள் தான். நீ திமுக சொல்லிக்கலாம் சிறுபான்மையருக்கு நாங்கள் மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த மாதிரியான விஷயங்கள் அந்த சைடில் எதுவுமே நடக்கலை. ஸோ மற்ற இடங்கள்ல இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிறுபான்மையினருக்கான சப்போர்ட்ஸ் இருந்தாலும் கொங்கு பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையருக்கான சப்போர்ட் டிஎம்கே சைட்லேருந்து ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. நிறைய விஷயங்கள் அங்கே நடக்குது. அதை பற்றியெல்லாம் பேசணும்னா அதுக்கு தனியாக ஒரு இது போகணும். அவ்வளோ விஷயங்கள் அந்த பக்கம் நடக்குது. எங்கேயுமே ரூலிங் பார்ட்டி டிஎம்கே சைட்லேருந்து எந்த சப்போர்ட்டும் கிடையாது. ஸோ அப்போ அவங்க எல்லாருமே எதிர்பார்க்கறது அடுத்த ஆப்போசிட்டில் யாரும் இல்லை. ஏன்னா ஏடிஎம்கே பக்கம் போகலான்னா அவங்க பிஜேபி கூட போகிறதுனால ஸோ அது டோட்டலாக பிளாக். ஸோ அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா, ஒரு ஒளி ஒளி தெரியுது அப்படின்னா அது விஜய் அண்ணா மட்டும்தான். ஸோ அந்த ஒளியை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி பிரதர், thank you.